வணக்கம் அன்பு நண்பர்களே, பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களை ராஜ்யசபா எம்பி ஆக்கி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறதுல திமுகவுக்கு என்ன லாபம், திமுக இதுக்கு பின்னாடி என்ன வகையான காய் நகர்த்தல்களை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கமலஹாசன் களத்தூர் கண்ணம்மால தொடங்கி தன்னுடைய நேர்த்தியான சினிமாக்கள் மூலமாக உலக நாயகனாக உயர்ந்தவர். இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான முயற்சிகளை பண்ணி பார்க்குற நடிகர் யார் அப்படின்னா கமலஹாசன் அப்படின்னு தான் எல்லாருமே கை காட்டுவாங்க. அப்படிப்பட்ட கமலஹாசன் திமுக தயவால எம்பியாக போகிறார். பொதுவாக மக்களவை மாநிலங்களவை அப்படிங்கக்கூடிய இரண்டு வகையான எம்பிக்கள் மெத்தட் இருக்குது. அதில் மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் 39 மக்களவை உறுப்பினர்கள் இருக்காங்க. அதாவது இதை லோக்சபா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு தான் அண்மையில் தேர்தல் நடந்துச்சு. இதில் தான் modi பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மூன்றாவது முறையாக. இது வந்து பொதுவாக மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மெத்தட். மாநிலங்களவை அப்படிங்கிறது 34 எம்எல்ஏக்கள் சேர்ந்தது ஒரு ராஜ்யசபா உறுப்பினருக்கான தகுதி. ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் பதவிகள் முடியும். லோக்சபாவினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள், அதே நேரத்தில் ராஜ்யசபாவினுடைய பதவிக்காலம் 6 ஆண்டுகள். இந்த 6 ஆண்டுகளுக்கு இனி எம்பியா இருக்க போறாரு பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள். பாராளுமன்றத்தில் போய் modi க்கு எதிராக கடுமையாக சாட்டை சுழட்டணும் அப்படிங்கிறதுக்காக திமுக கமலஹாசனுக்கு இந்த சீட்டை கொடுக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு வண்ணமயமான கற்பனை. ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஏற்கனவே திமுகவுக்கு 22 பார்லிமெண்ட் எம்பிக்கள் லோக்சபாவில் இருக்காங்க, 10 எம்பிக்கள் ராஜ்யசபாவில் இருக்காங்க. அப்படி 32 பேர் போய் பண்ணுறது கத்தாதுன்னு கமலஹாசன் வேற கூடுதலாக அனுப்புவாங்களான்னா அதற்கு பின்னாடி திமுக ஒரு ஆப்ரேஷன் கமல் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு இருந்த அரசுகளை விட மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு தொடர்ந்து ஒரு விதமான அச்சத்திலும் பதட்டத்திலும் இருக்காங்க. என்னதான் திமுகவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்தாலும், நிறைய ஸ்கீம்ஸ் மக்களுக்கு போய் சேர்ந்திருந்தாலும், அது எல்லாத்தையும் கடந்து அவர்களுக்கு நடிகர் விஜய் போன்ற புதுமுகங்களுடைய வரவு ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதனுடைய வெளிப்பாடு தான் நடிகர் விஜய் அவர்கள் கோயம்புத்தூரில் போய் ஒரு ரோட் ஷோ நடத்தினா மறுநாளே செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஏற்பாட்டில் அதே கோயம்புத்தூரில் ரோட் ஷோ போகிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஸோ அவர்களை பொறுத்தவரை விஜய் ஒரு அரசியலுக்கு புதிதாக வந்திருக்கிறார், அவர் ஒரு நடிகராக இருக்கார். ஸோ அவரை எதிர்கொள்வதற்கு இன்னொரு நடிகர் மனநிலை கொண்ட ஒரு நடிகராக இருக்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இன்னொருவர் தேவை அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குது. அதுக்கு தான் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மாமன்னன் போன்ற நிமிர் போன்ற தன்னுடைய திரைப்படங்களின் வழியாக ஒரு வெற்றியை கொடுத்தவர் தான். ஆனால் அவருக்கென்று தனித்த ஒரு பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர் கிடையாது. அவருக்கு வந்த ரசிகர் மன்றங்களே எப்படின்னா திமுகல இருந்த இளைஞரணியில் உள்ளவங்களும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் சேர்ந்து அவர் பின்னாடி போனாங்க. ஏன் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற பொழுதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகன்களில் ஒருவரை களமிறக்கினார். அவர் எம்ஜிஆர் போலவே நடித்தார், எம்ஜிஆர் போலவே செயல்பாடுகளை கொண்டார், அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஏன் நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே சினிமா துறைகளில் கால் பதிக்கணுங்கிறதுக்காக சீரியல்களில் ஆரம்ப காலத்தில் வந்திருக்கிறார். அதே போன்று உதயநிதி ஸ்டாலினும் சில முயற்சிகள் செய்தார். ஆனால் அந்த முயற்சிகள் எதுவும் அவருக்கு கைகூடலை. ஒரு வெற்றி பெற்ற தயாரிப்பாளராக இருந்தாரே ஒழிய ஒரு வெற்றி பெற்ற நடிகராக ஒரு பெரும் திரள் தொண்டர்களை கொண்ட ரசிகர்களை கொண்டவராக அவர் இல்லை. ஸோ அப்போ விஜய்க்கு மாற்ற அவர்கள் களமிறக்கிறதுக்கு அவரை போன்று ஒரு வலுவான நடிகர் தேவை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நடிகர் வடிவேலை வைத்துவிட்டு பிரச்சாரம் செய்கிற பொழுதே அதை கேட்கறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் திரண்டு வந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கிற பொழுது நடிகர் விஜய்க்கு மாற்றா ஒரு நடிகரை முன்னிறுத்துகிற பொழுது, திமுகவுக்காக பிரச்சாரம் செய்கிற பொழுது அது இன்னும் பலம் கொடுக்குமே அப்படின்னு யோசிச்சாங்க. அப்போ விஜய்க்கு மாற்று யாரு? விஜய் அளவிற்கே ரசிகர்களை கொண்டு உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் வேறு யார் இருக்கான்னா அஜித்குமார் தான் இருக்கார். அப்போ அஜித்குமாரை போய் கூப்பிட்டு பார்க்கலாமான்னா, ஏற்கனவே 2006லேருந்து 2011 வரை நடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு நடந்த ஒரு விழாலேயே ஐயா எங்களை மிரட்டுறாங்கய்யா, மிரட்டி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வர சொல்கிறாங்கன்னு எந்திரித்திருந்து பேசியவர் அஜித்குமார். மனதில் பட்டதை பளிச்சென பேசக்கூடியவர் நடிகர் அஜித்குமார். அதனால தான் அவருடைய ரசிகர்களால் அவர் தலை என்ன கொண்டாடப்படுகிறார். ஸோ அவரை கூப்பிட முடியாது. அப்போ வாலண்டியராக வண்டியில் வந்து ஏறுறது யாருன்னா கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவர்கள் இந்த ஒரு சீட்டுக்காக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்திருந்தார். திமுகவுக்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்து எந்த திமுகவை வீழ்த்துவதற்காக அவர் அரசியல் களத்துக்குள்ள வந்தாரோ அந்த திமுகவிடமே அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்து திமுகவுக்காக பிரச்சாரகராக மட்டுமே மாறி கமலஹாசன் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்திருந்தார். ஸோ இப்போ அவர்களுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் விஜயை எதிர்கொள்வதற்கு இன்னொரு சினிமா செலிபிரிட்டி தேவை. நீங்கள் நல்லா உற்று நோக்குனீங்கன்னா வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர் தொகுதியில் நிற்கிற பொழுது அவர் அந்த பகுதியில் செல்வாக்குமிக்க ஆளுமை. ஆனால் அவரையே ஒரு தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவிற்கு கமலஹாசன் கடும் நெருக்கடியை உள்ளாக்கினார். ஸோ அதே போன்று ஒரு நெருக்கடியை ஒரு காலச்சூழலை விஜய்க்கு ஏற்படுத்தணும். விஜயால் அவர் தொகுதிக்குள்ள ரொம்ப லாக் ஆகிற மாதிரியான அவரை விமர்சித்து பேசக்கூடிய அளவிற்கு சினிமா துறையிலிருந்து இன்னொரு உச்ச நட்சத்திரம் வந்தால் பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக விஜயை எதிர்கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் ஒரு ஆபரேஷன் கமல் என்கிற ஒரு திட்டத்துக்குள்ள திமுக போடக்கூடிய கணக்காக இருக்கிறது. பார்க்கலாம். விஜய் இன்றைக்கு திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கிறார், கமலஹாசன் ஒரு காலகட்டத்தில் உச்சத்தில் இருந்தவர் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா இப்பொழுது கூட கமலஹாசன் அவர்களுக்கு தக்லைஃப் போன்ற படங்கள் வர இருக்கிறது. அடுத்தடுத்த திரைப்படங்கள் உதயநிதி ஸ்டாலினே கூட கமலஹாசனை முன்னிறுத்தி தயாரிப்பு பணிகளில் ஈடுபடலாம். அந்த பணிகளில் கூட அரசியல் பஞ்சு வசனங்கள் பேசலாம். எப்படி அமையப்போகிறது இனிவரும் நாட்கள் என்பதை தீர்மானிப்பதற்கு முன்பாக ஆபரேஷன் கமல் குறித்து திமுகவின் திட்டம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.